இந்த முத்தாலம்மா இங்க ஆடி வருதான். ஆதி ஒரு காலத்துல ஐயாக்க உள்ள காலத்துல பாட்டன் பூட்டன் எல்லாம் எப்படி நம்ம சாமியை கொண்டு வந்தாங்க. இன்னமும் தெய்வம் பிரியா இருக்கா? நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடடி வருமா அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு?
கோயில்ல இருப்பார்.
ரொம்ப அறவாங்க போறேன், அப்ப பாரு. அந்த மூணு அடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தாம என்னை நாடு பூரா பேரு வாங்க வச்ச கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா,
அவரும் அங்கேதான் இருப்பார்.
ஒத்த காலு சப்பானி ஒரு காலு நொண்டியா, அந்த மடப்புறத்து காளி என் வெட்டுடையா காளி அம்மா, அந்த மொட்டக்கோட முனியா எல்லாம் இங்க தத்துரூபமா வருதான். வரும், கூப்பிடும் போது சாமி வரும். அதுதான் நம்மளுடைய தெய்வம். ஹலோ ஹலோ சார் போய்ங்க. சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு சிவகங்கை நன்னாடு, ஏன் பொல்லாதே வெட்டுடையா காளியம்மா, நீ இருக்கிற சிவகங்கை சீமை உனக்கு அஞ்சு சட பின்னலிட, உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட,
ஓடி வா.
உன் சிவகங்கை எல்லைய விட்டு இந்த பரணிபுதூர்ல குடியிருக்கக்கூடிய உன் தங்கச்சி முத்தாலம்மா கூட்டிக்கிட்டு எந்திரி. நார வரக்காத நர நர
அப்பா
நார வரக்காத ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்லடா, நாப்பத்தெட்டு மடையா. அந்த நாப்பத்தெட்டு மடையாண்ட ராமநாட்டை விட்டு இன்னைக்கு நாப்பத்தெட்டு மடைய விட்டு கலங்கு புடுங்கி போகுதப்போ. உன் நாப்பத்தெட்டு மடைய விட்டு கொஞ்ச நேரம் பரளி புதருக்கு ஓடோடி வாப்பு. மதுரை நல்ல மாநகரம் ஆதி ஒரு காலம் இந்த பரளி புதூர்ல எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்திலடா இங்கே குடிக்க ஊழல் இல்லே, உங்களுக்கு கும்பிட சாமி இல்லே.
பா
பரப்பனெல்லாம் பெரங்கொடியாக்குறேன், பங்காளி எல்லாம் பகையா தாண்டா போகிறேன். இங்கே இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லை இன்னும் அம்மா ஆண்டு போயிரும். இந்த பரளி புதூர்ல ஆதிகாலம் பாட்டேன் பூட்டேன் வாழ்ந்த காலம்.
இங்கே நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா பனிரெண்டு வருஷம் பாரா மழை இல்லை. அப்ப கிளவி சொல்லி அழுகிறேன், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி பிள்ளை வளர்க்க போறேன், பஞ்சந்தாங்களே உப்புடுங்க பெரிய கருப்பு சாமிய.
வாடா கருப்பு.
அப்ப ஊருல தலை அம்பலத்துக்கு சாமி இறங்கிட்டா. அப்ப குளிக்கு ஆடையில பரளி புதூர்ல கிழக்க குமுழுதுடா மேகமெல்லாம்.
மனமிறங்கி வாடா கருப்பா.
அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா.
உம்
இந்த முத்தாலம்மன் சாமிக்கெல்லாம் ஆதி ஒரு காலம் பாட்டன் பூட்டன் காலத்துல நம்ம கிழவன் கிழவையெல்லாம் ஆதி காலத்துல இங்க இருக்க சாமிக்கெல்லாம் நம்ம கிழவனும் கிழவியும் இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவன் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அப்ப கணத்த வார ஏத்தி என் முத்தாலம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பிகாவதி பட்டணமா அத்தீரு வாசத்துக்கு நம்ம கிழவே ஆனக்கல்லூர் ரோட்டுக்கிட்டா.
அப்படியாப்பா?
அப்ப சிரிச்ச முகத்துக்கு
உம்
நம்ம கிழவன் சிம்மக்கல்லு ரோட்டுக்கு என் கருப்பனுக்கு கோட்டு உருமாலுக்கு கோரிப்பாளைய ரோட்டுக்கு பன்னீர் வாசத்துக்கு ஒத்த கடை அங்க பூப்பார தானேத்தி வண்டியில பாறை ஏத்தி பூப்பாரம் தானேத்தி இந்த பரளி புதருக்கு சாமிக்கெல்லாம் ஒத்த கடை ஒளியினி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறைக்கிறான்டா.
வாடா பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசுல அந்த பரளி புதூர் முத்தாளம்மனை காண முடியாடா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா வண்டி மூக்காணி கட்டையில உட்காந்து அட தட்டுடா மாட்ட போவோம், எந்த பேய்க்கும் பரளி முத்தாம புடி கொடுக்க மாட்டான்டா.
கள்ளியரின் நல்ல கம்மாயா அங்க கல்லும் புல்லும் வேகிதம்பு உனக்கு அறநூறு நல்ல வருஷமா என் சீமானுக்கு சீமா கருவ உடம்பரம் தாம்படுக்க உனடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தலப்பு களிசரி மந்தையில என்ன என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சே என் கலிசரி காளிமுனி ஐயா நான் ஈரம் பத்தலையப்போ இந்த பரளி புதலை இருக்கிறது உண்மையானா கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி காளிய கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலைய முத்தாலமா கொஞ்சம் எந்திரி.
பணமறைஞ்சு ஐயா.
ஆயிரம் பாட்டு சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாளப்பு இன்னைக்கு மூவாயிரம் பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாளப்பு இன்னைக்கு பரளி புதுல சுருட்டு வாட அடிக்குதுடா. உனக்கு மதுவானம் கேக்குதப்பு நீ குத்த வச்சது மதுரை மேல மடையா நீ கால் வச்சு கை கழுவன கலுங்கடி போட்டலாம் உன் கடங்கடி இலைய வச்சு என் மலையாள நாட்டுல செல்ல பிள்ளைய வளர்ந்த என் பதினெட்டாம் படி கருப்ப கூட்டிக்கிட்டு
பதினெட்டாம் படி கருப்போ
இந்த பரளி புதலனு இருக்கிறது உண்மையானா கொஞ்ச நிறைய முத்தாளமா கொஞ்சம் எந்திரி.
ஓடி வரேங்க ஐயா.
தங்க நல்ல புட்டியருவ சாமி புட்டியருவ சாஞ்சாடும் இச்சருவ சாமி நிச்சருவா.
தங்க நல்ல புடியருவா கருப்பே புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புட்டியருவ சாமி புடியருவ விளையாடும் பிச்சருவ கருப்பே நிச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா கருப்பே புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவ விளையாடும் நொண்டிச்சாமி நிச்சருவா உனக்கு நிச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
ஆளுயர புடியருவ சாமி புடியருவ அசந்தாடும் நிச்சருவா உனக்கு நிச்சருவா.
ஆளுயர வீச்சருவா கருப்பே வீச்சருவா விளையாடோ வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
என் பெரிய கருப்பசாமிக்கு வீரபத்திரோடா பிறந்தது மலையாளம் கருப்பே மலையாளம் பேரு கொண்ட அழகு
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஆடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா.
அடுத்தபடியாக இங்கே தெள்ள தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது சங்கீதா ரேடியோ பரளிபுதூர் சங்கீதா.
விரோதிகளுக்கு தான் அதிக மதிப்பு கொடுப்பேன். ஏன் தெரியுமா? அவங்க என்ன திட்டுறதுனாலதான் என்னால என் கலையை வளர்த்துக்க முடியுது.
தமிழ்நாட்டு கலை உலகின் திலகமே, தமிழ்நாட்டு கலை உலகின் திலகமே, தென் தமிழ்நாட்டு கலை உலகின் திலகமே, தென் தமிழ்நாட்டு கலை உலகின் திலகமே.
நாகமே, நச்சரவமே, நல்ல பாம்பே, படைநடுங்கும் வலிமையுடையோய், பாட்டுக்கு தலையசைக்கும் குணமுடையோய், எங்கு வந்தாய்?
இசை கேட்டு ஓடி வந்தாயா, இசை கேட்டு ஓடி வந்தாயா, அல்லது எவரையேனும் தீண்ட வந்தாயா?
இசை
வெற்றி மேல வெற்றிதான் நம்ம கையிலே, வெள்ளி காசு என்றுமே எங்க பையிலே. வெற்றி மேல வெற்றிதான் நம்ம கையிலே, வெள்ளி காசு என்றுமே எங்க பையிலே. ஏதுமில்ல ஜாலி, எப்பவும் தான் ஜாலி, கேள்வி கேட்க இங்கே யாரும் இல்லை.
ஏதாவது ஒரு வார்த்தை உருப்படியா போடணும். கட் பண்ணி கட் பண்ணி போடுறியே, என்ன கட்சாங்க? இது ரெண்டு நாளே யோசிச்சியே படத்துக்கிட்டே செஞ்சியா? அருமையான மைசெட். ஏன்னா ரோட்ல இருக்க வண்டியை பூரா எடுத்துக்கிட்டு சர்வீஸுக்கு போகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பஸ் வருதான், ரோட்ல இருக்க வண்டியெல்லாம் எடுங்க போ. அப்படி யாரும் வரலைன்னா கண்டனல்ல ஏத்திட்டு போய் பழைய இரும்பு சாமான போடு. அடுத்தபடியாக ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டியர், வேறே சொல்ல கைதட்டி என்ன உன் பாட்டியா? அது எவன் பொண்டாட்டியா கிழகா. அஞ்சரை வரைக்கும் கட்டி பிடிப்பேன், அப்புறம் வேன்ல ஏறி போயிடுவேன், நான் கார்ல ஏறி போயிடுவேன். ஏதோ சும்மா பெயிண்ட் அடிக்க தெரியாத சிவத்த தலைவன் பாரு நாடகத்துல அதுதான் மிச்சம். அபிநய சுந்தரி, நாட்டிய தலைக, வாய் பேசக்கூடிய அருமையான சகோதரி. அந்த புள்ள மூஞ்சில காலையில முழிச்சிட்டு போய் வேலை செஞ்சீங்கன்னா புழு புழுன்னு இருக்கும். எந்த காட்டு முண்டையோ. சரி விடு, போடு தொலைச்சிட்டான். அவ வாய் பேசுவா, அவளை எட்டு எனக்கு மேடை மேடைக்கு சண்டை தான். நீ ஏன்டா நினைச்சுக்கிட்டே இருக்க? என்னடா
சமாளிச்சு தானே நான் ஆகணும்.
என்ன சமாளிக்கணும்? ஏன் அப்ப இப்படி? மணப்பாறை வி அனிதா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமெடி.
ஆண்டாளே ஏ ஆண்டாளே, அண்ணா நகர் ஆண்டாளு, ஐநா வர குபாலு, ஐசிக புள்ள எடுக்கிற ஆண்டா தண்டாளு, சைடடிக்க ஐசிக புள்ள எடுக்கிற ஆண்டா தண்டாளு. அண்ணா நகர் ஆண்டாளு, ஐநா வர குபாலு, ஐசிக புள்ள எடுக்கிற ஆண்டா தண்டாளு. அது நம்மாளு விரண்டா கோபாலு, அது நம்மாளு விரண்டா கோபாலு. சின்ன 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 சின்னக்குத்தா, ஏ ஜீன்ஸ் பேண்ட் மேல ஒரு கலக்குத்தா. சின்ன சின்னக்கா சின்ன சின்னக்கா சின்னக்குத்தா, ஏ ஜீன்ஸ் பேண்ட் மேல ஒரு கலக்குத்தா. கவர்மெண்ட் சின்ன போட்டா தலைவலிட்டா மாமே, கவர்மெண்ட் சின்ன போட்டா தலைவலிட்டா மாமு. அம்மா அண்ணாச்சி மீனவாச்சி நீ கிளு கிளுடா சொன்னு. சின்ன சின்னக்கா சின்ன சின்னக்கா சின்னக்குத்தா, ஏ ஜீன்ஸ் பேண்ட் மேல ஒரு கணக்குத்தா. சின்னக்கா சின்னக்கா சின்னக்குத்தா, ஏ ஜீன்ஸ் பேண்ட் மேல ஒரு கணக்குத்தான்.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை எல்லாம் சிரிக்க வைக்க காத்து கொண்டிருக்கிறார். முன்னூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளத்துக்காக வருகிறது இந்த எனது அன்பு அண்ணன் காரியாவட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், ஏ தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம். நீ தங்க குட்டி சிங்க குட்டி, ஓ பேர சொல்லு பட்டி தொட்டி.
மருதமணி வரும்போது பேக்கரியில காய்க்கில காராச்சா வாங்கி கொடுத்தேன் அவனுக்கு. அந்த காய்க்கில காராச்சாவுக்கு பொட்டு வச்ச தங்க குடம். ஆனா அல்வா அல்வா வாங்கி கொடுத்தா என்னென்னமோ பாடிருப்ப போலடா, பொழைச்சுக்கலாம் போடா. நாடகத்தை காண வருக வருகன்னு இரு கரங்கூப்பி அழைத்திருக்கிறார்கள் கிராம பொதுமக்கள். பரளி புதூர் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர், உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன், என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் என்னுடைய குருநாதர், விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் இருக்கக்கூடிய வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் இருக்கிறது ஒரு சின்ன கிராமம், ஏழு வீடுதான். கள்ளிச்சேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் பசியினுடைய அருமை, பாசத்துடைய அருமை, உலகத்துல பெத்த தாய் பிறந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல நொச்சிகுளம் கிராமத்திலே MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் நடிகர் எம் கே Radhakrishnan பபுன்காமி மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன். இத்துடன் உரையை முடிக்கிறேன்.
மண்ணின் மீது மனிதனுக்காசை, மனிதன் மீது மண்ணுக்காசை. வந்தால் கடைசி சேர்க்கிறது, இதை மனம்தான் உணர மறுக்குது.
பெரிய ஏஆர் ரஹ்மான் இந்திய படத்துக்கு டூட் போடுறாங்க. பேசாம மூடிக்கிட்டு இருடா. இல்ல மிஷின் ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்றியா? அதுல ஏறி பாடு.
இங்கு யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி, நீங்க நாடகம் தூக்கம் வந்தாலும் எல்லாருமே உழைக்கிற வர்க்கங்கள். பாதி நேரம் உங்களுக்கு தூக்கம் வரலாம், யாரையும் நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா பூரா பேத்துக்கு வேலை இருக்கு, குடும்பங்கள் இருக்கு. கொஞ்ச நேரம் என்ஜாய்மெண்ட் பண்றீங்க, நீங்க போறீங்க. ஆனா எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இந்த பரளிப்புதூரில் நாங்க வந்து சென்ற அந்த நாடகத்தை நீங்க பார்க்கும் விதமாக இங்க யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி, ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாடி அருகாமல் இருக்கிற காடமங்கலம் கிராமத்தை சேர்ந்த தம்பி முருகன் அவர்களுக்கு ஒரு கைதட்டலாம் எல்லாரும்.
வெட்டி புலி அல்ல, நீ ஒரு வெட்டு புலி அல்ல, பகவன் மற்ற புலி என்று முதலமைச்சர் பயிருண்டு.
ஏன்னா முறிய அப்பப்ப அவனுக்கு உளுந்த வடை வாங்கி தருவேன். எல்லாத்துக்கும் திங்கிற பழக்கத்துக்கு மட்டும் டூன் போறான்டாங்க. தம்பி காசை வெட்டி போட்டுட்டே ஒழுக்கமா இருக்கு. போயிட்டு வரேன். ஏன் இவ்வளவு நேரம் நின்றேன்னா டான்ஸுக்கார புள்ள வீட்டுக்காரோட வீடியோ கால் பேசிக்கிட்டு இருந்துச்சு. சரி அவன் குளிச்சுக்கிட்டே பண்ணேன், அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நின்றேன். போயிட்டு வரேன்.
டான்ஸுக்காரி கிறுக்கு முண்ட வெளியே வாடி, இளைஞர்கள் நான் காத்திருப்பது உனக்கு தாண்டி. அடி வாடி வாடி
ஓ
சீக்கிர வாடி,
ஓ
பாவாடைய கட்டிட்டு ஆடி. ஐயோ டான்ஸுக்கார கிறுக்கு முண்ட வெளியே வாடி, இளைஞர்கள் நான் காத்திருக்கிறது உனக்கு தாண்டி. அடி வாடி வாடி
ஓ
சீக்கிர வாடி,
ஓ
சட்டிய மாட்டிட்டு ஆடி ஓட்ட டான்ஸுக்கார கிறுக்கு முண்ட வெளியே வாடி.
அதுக்கு ஏ
கோத்தா காட்டுல மேட்டுல நடக்கலடி சட்டாங் புதூர் மேடந்தாண்டி வாடி வாடி சீக்கிர வாடி ஐயோ டான்ஸுக்கார கிறுக்கு முண்ட வெளியே வாடி.
இளைஞர்களெல்லாம் காத்திருக்கிறது உனக்கு தாண்டி.
சிக்கு சிக்கு சிக்கு.
வாடி வாடி சீக்கிரம் வாடி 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 சீக்கிரம் வாடி.
வாங்கடா போர் டுவெண்ட்டி பீடா, கையில பங்கட சோடா, பூமியில பிறந்தது ஏண்டா, வாங்கடா பார்க்கலாம் வாடா.